வணக்கம் friends, home dreams Villupuram YouTube channel David பேசுகிறேன். நீங்கள் பார்த்துற வீடு பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி நகரில் உள்ள தெற்க பார்த்த வீடு. 30க்கு 50 ரெண்டு வீடு இருக்குது. அந்த பக்கத்து வீடு புக்காக இருக்குது. இப்போ இந்த வீடு இருக்குது, பார்த்துட்ருக்கீங்க. சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்ருக்கீங்க, அருமையாக இருக்குது. 30க்கு 50 வீடு அருமையாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 அடி சாலை மாரி போட்டிருக்காங்க. மொத்த ஃப்ளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 60. ஆனால் வீடு மட்டும் 30க்கு 50 கட்டியிருக்காங்க. நல்லாயிருக்கு, அருமையாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய பிரம்மாண்டமான வீடு பார்த்துட்ருக்கீங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்குது, பார்த்துட்ருக்கீங்க. 30க்கு 50. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 56 லட்சம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள போய் பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது, பார்த்துட்ருக்கீங்க, அருமையாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய பெரிய கார் பார்க்கிங் நல்லா பண்ணியிருக்காங்க, தாராளமாக இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்காங்க. வாஷிங் மிஷின் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங் அளவு பார்த்தீங்கன்னா 15க்கு 16. வாசக்கால் பார்க்குறீங்க, சூப்பராக இருக்குது, அருமையாக வச்சுருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஹால் பார்த்துட்ருக்கீங்க. பெரிய ஹால் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா 20க்கு 15. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. 56 லட்சம் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் உண்டு. டிடிபி நகராட்சி பக்கத்தில் வீடு இருக்குது. நல்லா பெரிய பிரம்மாண்ட வீடு அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்குறீங்க, ஃபுல் கபோர்டு ஒர்க்கு அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக ஃபுல் கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூம் அளவு பார்த்தீங்கன்னா 12க்கு 12. வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. சிங்க் இருக்குது, சூப்பராக பண்ணியிருக்காங்க, அருமையாக பண்ணியிருக்காங்க. டோர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட்டிலே போட்டிருக்காங்க, அருமையாக இருக்குது. இந்த ஹால் பார்க்குறீங்க, நல்ல ஒரு பெரிய ஹால், சூப்பராக இருக்குது. டிவி ஷோகேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது பெட்ரூம் பார்க்குறீங்க, அருமையாக இருக்குது. ஃபுல் கபோர்டு பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் அளவு பார்த்தீங்கன்னா 12க்கு 12.
பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஒரு ஜிங்க் இருக்குது. ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது. நல்ல ஒரு பீசஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது. ஹாலில் அருமையாக கொடுத்துருக்காங்க கிழக்க பார்த்த மாதிரி. கிச்சன் பார்க்குறீங்க. நல்ல ஒரு தாராளமாக ஒரு பெரிய கிச்சன். லேடிஸுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா ஃப்ரீயாக இருக்கும், காத்தோட்டமாக. நல்ல ஒரு அகலமான ஒரு கிச்சன் பார்த்துட்ருக்கீங்க. சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக கபோர்ட் பண்ணியிருக்காங்க கிச்சன். இந்த கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா 15க்கு 10. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்மார்ட் கிச்சன் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு. கிச்சன் பார்த்துட்ருக்கீங்க. வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. போர் இருக்குது. போர் 200 அடி. இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. 30க்கு 50, தெற்க பார்த்த வீடு, 56 லட்சம். விலை நெகோஷியபிள் உண்டு. பார்த்துட்ருக்கீங்க. நல்ல ஒரு தாராளமாக ஒரு பெரிய ஃபேமிலிக்கு இந்த வீடு கரெக்டாக இருக்கும். ஃபுல் சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது. லோன் ஃபெசிலிட்டி நாங்கள் பண்ணி கொடுத்துர்லாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 அடிக்கு உங்களுக்கு சிமெண்ட் சாலை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு வீடு பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி நகரில் உள்ள 30க்கு 50, பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 56 லட்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.